இந்த படம் சம்மந்தப்பட்ட நடிகர் நடிகர் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் சிங் சிங்கர்ஸ் எல்லாம் அன்பு அவங்கள பற்றி திரும்ப பேச ஆரம்பித்தா அவங்களுக்கே போர் அடிச்சிடும் இப்போ. ஏன்னா அந்தளவுக்கு எல்லாரும் பாராட்டிட்டாங்க. தனியாக இப்போ போர் அடிக்க திரும்ப நானும் சேர்ந்து போர் அடிக்க விரும்பலை. நான் படம் பார்த்து முடித்த உடனே மாரி செல்வராஜ் ராம் பக்கத்தில் தான் இருந்தான். ஆனால் நான் மாரி செல்வராஜை தனியாக கூப்பிட்டேன். ஏன்னா மாரி செல்வராஜ் வந்து அந்த படத்தோட இயக்குனர் மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடி அந்த ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி துடிச்சிட்டு இருக்கும். இதே அதே எண்ணம் தான் எனக்கு இருந்தது. நான் மாரியை கூப்பிட்டு கேட்டேன், இவன் ராமுக்கு அவ்வளோ இந்த படத்தை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் மாரி செல்வராஜன் உடனே. நானும் அதுதான் சார் நினைக்கிறேன், சரி நம்ம என்ன பண்ணலான்னு. இல்லை இல்லை நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ பண்ணுங்கள், நீங்கள் நான் என்ன செய்யணுமோ அதை செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ நான் இங்கே ஒரு வேண்டுகோளோடு தான் நான் இங்கே வைக்க வந்திருக்கிறேன். அது விமர்சகர்களுக்காக, திரைப்பட விமர்சகர்களுக்கு தயவு தயவு செஞ்சு இந்த படத்தை எப்படியாவது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருங்க. உங்களோட பாதம் தொட்டு நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன். ஏன்னா ராம் மாதிரி ஒரு இயக்குனர் வந்து நமக்கு வேணும், நம்ம தமிழ்நாட்டுக்கு வேணும். இதை தவிர வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த படம் அவ்வளோ தூரம் பாதித்ததுனால அதிகமாக பேச வரல. எல்லாருக்குமே இந்த படம் சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
ஒரு நிமிஷம் சார். ஒரு முக்கியமான விஷயம், சார் உட்காந்துக்கும் போது எங்கள் டைரக்டர் சொன்னார், நான் வெற்றி பாலா சார் மூணு பேர் இருக்கிற ஒரே விழா இதாண்டா அப்படின்னு சொன்னார். இந்த நேரத்தில் வெற்றிமாறன் சாரையும் பா டைரக்டரையும் மேலே கூப்பிட்றேன்.
Where is அன்பு அன்ப காணவில்லை. Where is அன்பு அன்ப காணவில்லை. காத்தோட காத்தா கரைஞ்சு போன.
எல்லாருக்கும் வணக்கம். கிளாஸில் இந்த ஃபெயிலான மக்கு ஸ்டூடெண்ட் மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். எல்லாரும் படம் பார்த்துட்டு வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, நான் படம் பார்க்கல. அதனால் எனக்கு என்ன பேசுறது அப்படின்னு தெரியல. But I am really overwhelmed and very happy for Ram. இந்த இந்த ஈவெண்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because ராம் வந்து கான்ஸ்டன்டாக ஒர்க் பண்ணிட்டே தான் இருக்காரு, படங்கள் பண்ணிட்டே தான் இருக்கு. ரிலீஸ் ரிலீஸ் டிலே ஆகிட்டு போயிடுச்சு. அதுதான் அதனுடைய இந்த இந்த ஒரு ஒரு சின்ன கேப்புக்கான ரீசன். அண்ட் ராம் எப்பவுமே வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ராமை பற்றி சொல்லணும்னா I would like to start with his writing. Is a very original writer. நீங்கள் வந்து ஒரு conventional script format, screenplay format, ஒரு act one, act two, act three, whatever, ஒரு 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 ப்ரொட்டாகனிஸ்ட் அல்லது ஒரு ஹீரோ இப்படி இருக்கணும், இந்த கேரக்டர் இப்படி இருக்கணும், ஒரு you need an antagonist to finish a film, அப்படி வெவ்வேறு விஷயங்கள் நம்ம யோசிச்சு எல்லாரும் வந்து ஒரு ஒரு மாதிரி கியூரேட் பண்றோம். ரைட்டிங்கை வந்து you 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 cook it saying that ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு வெளியே ஒரு ஃபார்மை கிரியேட் பண்றது தான் ராமோட writing. That is very very special and very unique. This is something அது நம்ம வேற யாராலையுமே அது பண்ணவே முடியறதில்லை. நம்ம ட்ரை பண்ணாலும் நமக்கு வராது. ஒரு ஒரு செட் பேட்டர்னுக்குள்ள போறோம். அவர் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணிட்டே இருக்காரு. இந்த படம் வந்து எனக்கு வந்து ராம் வந்து மிர்ச்சி சிவாவோட படம் பண்றாரு அப்படின்னப்ப வந்து எனக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, அது ஒரு பெரிய சர்ப்ரைஸா இல்லை, எப்படி இருந்தாலும் அது ஒரு ராம் படமா இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். அண்ட் ராம் சொன்ன ராம் சொன்னாரு கொஞ்சம் ஒரு ஒரு ஃபன்னா பண்ணலான்னு இருக்கேன், என்னோட பையன் என்னெல்லாம் பண்ணானோ அதெல்லாம் ஒரு படமா இப்ப பண்ண போறேன் அப்படின்னாரு. தங்க மீன்கள் வந்து என்னோட டாட்டருக்கு, இந்த படம் வந்து என்னோட சன்னுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. So I knew that it's going to be a fun. அவருமே அதான் சொன்னாரு, ஒரு ஃபன் ஜேர்னி அப்படின்னாரு. And I know that it will definitely be a fun journey. அதில் வந்து எந்த டவுட்டுமே இல்லை. And Ram is a great teacher. இதெல்லாம் என்னன்னா நான் ராம் பற்றி என்னுடைய இது சொல்கிறேன், இந்த படத்தோட சம்மந்தமானது இல்லை, but about Ram, this is a stage for Ram, அதனால நான் சொல்கிறேன். ராம் வந்து is a very great teacher. ஏன்னா வந்து இன்னைக்கு தமிழ் சினிமா அன்னைக்கு ஒரு ஒரு இதில் பேசும்போது பேசணும், ஒரு யங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு, அஸ்பைரிங் ஃபில்ம் மேக்கர்ஸுக்கு Ram has been a guide. Like South Indian சினிமாவில், தமிழ் சினிமாவில் அஸ்பைரிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு ஆஃப் பீட்டாக ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ராம் தொடர்ந்து கைட் பண்ணுறாரு. இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்கன்னு. இப்போ ஆல்ரெடி ஒருத்தர் சொல்லிட்டு போனார். அப்படியே எல்லாரையும் கைட் பண்ணுறாரு, இன்ஸ்பயர் பண்ணுறாரு. Is been a big inspiration and great teacher. I have a an institute. அதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து வி அந்த அந்த கொஸ்டினர் ஃபில் பண்ணி கொடுக்க சொல்கிறோம். அதில் அந்த ஒரு ஒரு பேப்பர் வந்து கிரியேட்டிவ் பேப்பர். அந்த கிரியேட்டிவ் பேப்பரில் இருக்க கொஸ்டின் உங்களுக்கு பிடிச்ச டைரக்டர் தமிழ் சினிமாவில் யார் அப்படின்னா ஐம்பது பர்சன்ட்லேருந்து அறுபது பர்சன்ட் வரைக்கும் ராம் தான் சொல்கிறாங்க. So he is an inspiration for a generation of aspiring film makers. So அந்த அளவுக்கு அவருடைய படங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த படமும் அதுபோல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நான் நம்புறேன். நன்றி. அண்ட் இந்த ஃபோட்டோகிராஃபுக்கு இந்த ஈவெண்ட்டுக்கு நன்றி, மாரிக்கும் நன்றி. ஏன்னா வந்து பாலுமகேந்திரா சாருடைய அசிஸ்டன்ஸு நாங்கள் பொதுவாக அப்படி ஒன்றா சேர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு சார் இல்லாத நேரத்தில். இந்த ஸ்டேஜ் இது ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அவர் பாலா சார் வந்து அடிக்கடி வரமாட்டார். நாங்கள் எல்லாம் இருக்கிற இடங்கள்ல அவரோட இது இருக்க மாட்டார். இந்த இடம், இந்த ஸ்டேஜ் is ஆமாம் <laughs> ஒரு special stage. Thank you, thank you for this, thank you very much.
I think it's one of the best occasion நினைக்கிறேன் எனக்கு. ஏன்னா வந்து ஒரு மகா மனிதரை, ஒரு எக்ஸ்ட்ராடனரி கலைஞனை அறிமுகப்படுத்தும்படி, அவர் அறிமுகப்படுத்துறதில்ல, இந்த உலகமே தெரியும், தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு எக்ஸ்ட்ராடனரி சிங்கர், ஒரு கர்நாடகா சங்கீதத்தில் ஒரு பெரிய ஜீனியஸை தொட்டவர் அவர். இந்த படத்தில் நான் வந்து நானும் ஒரு பாட்டு பாடினேன். இப்போ பாட்டு பாடும்போது ஒரு டியூன் போட்டுகிட்டே இருந்தாங்க. டியூன்னா ஒரு ஒரு பாட்டு கேட்டுச்சு. நான் உடனே என் தம்பிட்டு திரும்பிட்டு இது வந்து சஞ்சய் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அது கேட்டு ராம் சொன்னான், சார் நாங்களும் அதான் சார் யோசிச்சிருந்தோம். டேய் அப்புறம் சொன்னா எப்படி சார் ரீச் பண்ணுறது? டேய் நாங்கள் டெய்லி நாங்கள் நைட்டு மீட் பண்ணுறோம்டா எங்கள் ஆஃபீஸில், அவர் வீட்டில் இருப்பேன். அப்புறம் உடனே கால் பண்ணி உடனே சஞ்சய் நீங்கள் இந்த படத்தை பாடணும் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு. சஞ்சய் பற்றி எனக்கு சொல்கிற அளவுக்கு எனக்கு அவருடைய இசை ஞானம் எனக்கு இல்லை. ஆனால் ஒரு ரொம்ப சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து காலையில் அகீர் பைரவ்னு ஒரு ராகம், ஒரு இந்துஸ்தானி ராகத்தை அது இப்போ சொல்லிக் கொடுத்துருக்காரு எங்கள் மாஸ்டர். ஸோ அவர்கிட்ட கேட்டேன், அகீர் பைரவ்னு கேட்டேன், அது ரொம்ப சோகமாக இருக்கே சஞ்சய் அப்படின்னு கேட்டோடனே சஞ்சய் வந்து இல்லை, அதை வந்து அது சோகமாக இருக்குது, ஆனால் வந்து அதை பாடுற விதத்தில் பாடினா அது வந்து அது ஜாய் கொண்டாந்துடலான்னாரு. ஸோ it is considers ஒரு சேட் அண்ட் மெலன்கலி ராகா, ரொம்ப கம்பேஷனேட் ராகா. ஆனால் ஒரு ஒரு ஆளுமை என்ன சொல்லுதுன்னா, அது ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் பாடின எல் அந்த ராகத்துலேருந்து நான் என்னால் ஜாயாக கூட பாட முடியும்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஒரு உள்ளத்தின் உண்மையிலிருந்து சொன்ன ஒரு மகா கலைஞனை இந்த மேடையில் அழைக்கிறது ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன்.
இங்கே நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு கேரக்டர் சிவா அண்ட் கிரேஸ், இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இந்த படத்தில். இதை எழுதுறதுக்கு, இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கேரக்டர் எழுதுறதுக்கு ராம் மாதிரி ஒரு ஆள் தான் முடியும். ஏன்னா ஜென்ரலாக ரைட்டர்ஸ் என்ன எழுதுவாங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் கேரக்டர்ஸ் வந்து ஒன்று செம்ம கான்ட்ராஸ்டாக எழுதுவாங்க, இல்லை அப்படின்னா ரொம்ப மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு எழுதுவாங்க. ஆனால் ராம் மட்டுமே இது எழுதி இந்த இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஸ்லைட்டாக ஒரு கம்பேட்டபிலிட்டி இம்பேலன்ஸ் தெரியும். அந்த மாதிரி ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் வச்சு எழுதுறதுல எழுதுறதுனால தான் ராம் மாதிரி டைரக்டர்ஸ் வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக நமக்கு தெரியுறாங்க. அதே மாதிரி ஒரு கேரக்டர் வந்து தன்னுடைய எக்ஸை மீட் பண்ணுற ஒரு எபிசோடு இருக்குது. அது வந்து ரொம்ப மெச்சூர்டான கண்டென்ட்டு. அது வேற டைரக்டர் அப்ரோச் பண்ணியிருந்தா அதில் தெரியும், அந்த ரைட்டிங் அப்படியே தெரியும். இது வந்து ஒரு லேமனோட அப்ரோச்சில் பண்ணியிருக்காரு ராம். அந்த விஷயமும் ரொம்ப பிடிச்சது. ஸோ இங்கே கிரேஸ் ஆண்டனியும் சிவா பண்ணதும் பிடிச்சிருந்தது. அங்கே அஜு வர்கீஸும் அஞ்சலி மேம் பண்ணதும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இந்த படத்தை ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தேன். பார்க்குறப்ப மியூசிக் மியூசிக் இல்லை, ரீ ரெக்கார்டிங் இல்லை. ஆனால் என்ன, அந்த உலகத்து குழந்தைகளோட உலகத்துக்கு கொண்டு போனது வந்து ரொம்ப முக்கியமான காரணம் கார்கியோட கார்கியோட வரிகளும் சந்தோஷ் தயாநிதியோடைய மியூசிக்கும் தான். விதவுட் ரீ ரெக்கார்டிங் அந்த படம் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. நிஜமாவே ராம் கூப்பிட்டது ஏதாவது கம்மி பண்ண முடியுமான்னு சொல்லுங்கன்னு தான் கூப்பிட்டாருன்னா வெளியே வந்த உடனே கையை தூக்கிட்டேன், சாரி ராம், எனக்கு நான் சத்தியமாக இதில் எங்கே கட் பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரியலன்னு சொன்னேன். ஸோ ஏன்னா நாங்கள் நமக்கு சில டைரக்டர்ஸ் மேலே உண்மையிலுமே தமிழ் சினிமாவில் நல்ல டைரக்டர்ஸ், ரொம்ப நல்ல டைரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அந்த நல்ல டைரக்டர்ஸ் எல்லாம் மீறி அதுக்கு மேலே சூப்பர் டைரக்டராக நம்ம திங்க் பண்ணுறது, லெஜெண்டரி டைரக்டராக நம்ம நம்ம நினைக்கிறது, நம்ம மைண்டில் சில பேர் இருப்பாங்க. அது யார் மாதிரின்னு சொன்னால் தியாகராஜன் குமாரராஜன் மாதிரி, பிரேம் மாதிரி. அவங்க எந்த கேட்டகரியிலையும் உள்ள கண்ட்ரோல் இது பண்ண முடியாது. அந்த மாதிரி டைரக்டர்ல எனக்கு எப்பயுமே ராம் தான் டாப். ராம், இந்த படத்துக்கு அப்புறம் நீங்க அதே இடத்துல இருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
வணக்கம். parandhu po ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி இந்த படத்தை நான் பார்த்துட்டேன். ராம் படத்தை எனக்கு காமிச்சாங்க. ராம் வந்து நம்ம நிறைய படங்கள் ராமோட ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போவோம். எல்லாரும் சொன்ன மாதிரி இங்கே நிறைய பேர் ஸ்னீக் பீக் கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி. படத்தோட கம்ப்ளீட் ஸ்னீக் பீக்கே வெளியான மாதிரி ஒரு ஃபீல் தான். ஏன்னா படத்தை பார்த்து ஒவ்வொரு சீனாக பிரித்து பிரித்து எல்லாரும் பேசிட்டாங்க. நான் ராம் படத்தை பற்றி பேசுகிறத விட ராம் பற்றி பேசணும்னு ஆசைப்படுறேன். அவர் வந்து அவர்கிட்ட ஒரு சர்ப்ரைஸ் இந்த படம் தான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப டஃப்பான ஒரு ஜானரை அவ்வளோ ஈஸியாக ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு ராம். நான் ராமை பற்றி திருப்பியும் நிறைய விஷயங்கள் பேசணும், அது நான் திருப்பி வரேன். சிவா, கங்க்ராச்சுலேஷன்ஸ். ரொம்ப புதுசாக இருந்தீங்க இந்த படத்தில், நிறைய படம் பண்ணியிருக்கீங்க. சிவாவை பற்றி ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக் தான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா எதுவுமே சின்சியராக பண்ணுவான்றதுக்கு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன்னு நினைக்கிறத. டூ தௌசண்ட் டூன்னு நினைக்கிறேன், சூப்பரகீத்னு ஒரு ப்ரிவியூ தியேட்டர் இருந்தது. லேசா லேசான்னு ஒரு படம், அதில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டர். அந்த படத்தை முடிச்சுட்டு நான் எல்லோரும் போயிட்டாங்க. அப்போ நான் வெளியே வரேன், ஒருத்தர் அவசரமாக வராரு, வந்து இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்றாரு. இல்லை எல்லோரும் போயிட்டாங்க அப்படின்னு, நான் மிர்ச்சிலேருந்து வரேன், இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன் எல்லோரும் போயிட்டாங்க, டைரக்டர் பிரியன் சார் போயிட்டாரு, எல்லோரும் திரு சார் கேமராமேன் எல்லாம் போயிட்டாங்கன்னு. இப்போ நீங்கள் இன்டர்வியூ கொடுங்க அப்படின்னாரு என்ன. அதுதான் சிவாவுக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிவாவை பார்த்து தவிர சிவா ஞாபகம் இருக்கான்னு உங்களுக்கு தெரியல. ஸோ ஏன் ஏன் சொல்ல வரேன்னா, எல்லாத்தையுமே ரொம்ப சின்சியராக பண்ண, ரொம்ப டஃப்பான விஷயம் காமெடி பண்ணுறது தான். சிவா பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவே கிடையாது, ரொம்ப ரொம்ப டஃப் சிவா. நீங்கள் பண்ணிட்டு இருந்தது இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருந்தது காமெடி, இந்த படத்தில் பண்ண இன்னும் டஃப். ஏன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்கூலில் வந்திருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. அது ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. Madan sir lyrics and music எல்லாமே பியூட்டிஃபுல்லாக அந்த படத்தில் இருக்குது. இந்த படம் நாங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டோம். இது நிச்சயமாக வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க போகிற ஒரு படம். அது உங்கள் எல்லாருக்கும் படம் பார்க்கும்போது புரியும். ரொம்ப ரொம்ப ப்ராமிசிங்காக ஒரு ரெஃப்ரெஷிங்காக தமிழ் சினிமாவில் ஒவ்வொரு டைம்லேயும் ஒரு ஒரு படம் வந்துட்டுருக்கோம். ரீசெண்டாக வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும் சரி, ட்ராகன் இருக்கட்டும் சரி, இப்போது கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டில் parandhu po நிச்சயமாக ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Aju Varghese sir, I think one of the greatest actor நான் சொல்லணும் அவரை. நான் பார்த்து ரொம்ப ரொம்ப ரசித்து உயர்ந்த ஒரு ஆக்டர் அவர். அவர் தமிழ் சினிமாவுக்கு வர்றது we really welcome you and with full heart we welcome you. And அவரோட படங்கள்லாம் தயவு செஞ்சு பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இது one of the greatest talent in Indian cinema. அவங்க கிரேசி, அவங்க எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்கீங்க. கோர்ஸ் அஞ்சலி, அவங்க எல்லாரும் சொன்ன மாதிரி ராம் சார் படத்தில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருப்பீங்க. இந்த படம் கண்டிப்பாக அப்படி தான் இருப்பீங்க நாங்கள் நம்புகிறோம். பார்த்து நம்பி இருக்கீங்க. அதான் அதான் all the best the entire team. Ram Ram வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், ராம் பார்த்தா ஒரு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் மாதிரியே இருக்கும். எல்லாரும் பயப்படுவாங்க ராம்கிட்ட பேசுறதுக்கு. வெற்றி சிரிக்கிற வெற்றிக்கு தெரியும். ஸோ வந்து எல்லாருமே கொஞ்சம் ராம் பார்த்து பயப்படுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் ராமோட அதர் சைடு இருக்குது. ரொம்ப ஒரு ரொம்ப வெகுளியான, ரொம்ப அப்படி சொல்கிறேன்னா ஒரு ரொம்ப ஆனஸ்டான பர்சன். ரொம்ப ஒரு நம்ம சொல்லுவோம் இல்லையா, எல்லாரும் மனசுலேயும் ஒரு ஒயிட் இருக்கும், பிளாக் இருக்கும், ஒரு கிரே இருக்கும்னு. ஆனால் இவர் white. Ram is pure white person. ஆக்சுவலாக வந்து அவர்கிட்ட வந்து ஒரு எந்த ஒரு நாங்கள் எவ்வளோ சந்திச்சு எவ்வளோ பேசியிருக்கோம். ஏன்னா எங்களோட காமன் ரெண்டு பேருக்கும் காமனான விஷயம் நான் முத்துக்குமார், அவர் மூலியமாக தான் எங்களோட நட்பு தொடர்ந்துச்சு. இது வரைக்கும் நாங்கள் எவ்வளோ சந்திச்சிருக்கோம், எவ்வளோ பேசியிருக்கோம், ஒரு தடவை கூட ஒரு படத்தையோ ஒரு மனிதரை பற்றியோ தவறாக அவர் பேசுறதை நான் பார்த்ததே கிடையாது. அப்படி ஒரு அற்புதமான மனிதர் தான் ராம். அவர் வந்து அந்த ராமை நம்ம வந்து அவரோட படங்களை பற்றி எல்லாம் பேசியிருக்கோம். அவரை நம்ம செலிப்ரேட் பண்ணணும். இந்த படம் மூலியமாக அவரை செலிப்ரேட் பண்ணணும், பறந்து போக செலிப்ரேட் பண்ணணும். அதுதான் நான் ரொம்ப முக்கியமாக நான் கேட்டுக்கிறேன் எல்லாரையும். அண்ட் நான் ஒரு முக்கியமாக ஒருத்தரை பற்றி சொல்லணும். அது வந்து மாரி சார். ஏன்னா வந்து நான் வந்து மாமன்னன் படத்துக்கு போயிருந்தேன். அந்த மாமன்னன் படத்தில் அவர் சீட்டில் உட்கார்ந்து அந்த ஷோ பார்த்துட்டு இருந்தார். அவர் அவர் படம். ஆனால் இந்த படத்துக்கு அவர் ஓடி ஓடி உழைச்சிட்டு ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்காரு. Mari sir, I think amazing. And Ram வந்து நான் அவரோட பர்த்டே ஃபங்க்ஷனில் சொன்னேன், ராமோட வந்து மிகப்பெரிய கமர்ஷியல் படைப்பு வந்து மாரி செல்வராஜ் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்புறம் வந்து parandhu po, வாழ்த்துக்கள். Thank you.
So இவங்க எல்லாத்துக்கும் நான் thanks சொல்லணும். குறிப்பாக இந்த படத்துக்கு எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த ரெண்டு பேர், அன்பு, ஜெஸ். They never been, இன்னைக்கு ஒரு நாள் கூட லேட்டாக செட்டுக்கு வராத மூணு ஆர்டிஸ்ட் வந்து இந்த மூணு பேரும். They are always on time and இவங்க யாருக்கும் எந்த காயமும் பண்ணல.
Thank you sir, thank you so much.
Okay, and these three people and of course ஒரு டைரக்டராக எங்கள் டைரக்டர் எனக்கு சொன்னது வந்து என்னென்னா, ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து குழந்த மாதிரி பார்த்துக்கணும், அவங்கள நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, அவங்கள புஷ் பண்ணக்கூடாது, ஏன்னா அவங்க முகம் தான் திரையில் வருது அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்ம ஜோக்ஸ் அப்பார்ட் சிவா சார் சொன்னார், சார் ட்ரெயின் கலர் மாறிடுச்சுன்னு. ஆக்சுவலாக ட்ரெயின் கலர் மாறல. நான் I don't want hurt Siva sir. ஏன்னா பையனை பையனை தேடணும், அவர் கீழே குனிஞ்சு ட்ரெயினுக்கு அடியில் தேடிட்டு இருக்காரு சார். அது கலகலப்பில் ஸ்கூட்டருக்கு அடியில் தேடலாம், ஆனால் இந்த படத்தில் தேடினா பையனுக்கு ஏதோ ஆயிடும் ஆயிடும் அப்படின்னு அப்படிங்கிற அர்த்தம். பட் முதல் நாள் ஷூட்டு அதை இல்லை இல்லை சார் சார் இல்லை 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 it's not about right or wrong sir.
இல்ல இல்ல, எனக்கே எனக்கே அது லேட்டாக தான் புரிஞ்சுது. என்னன்னா, ட்ரெயின் கலர் நான் பண்ணது தான் தப்பு. அதை.
அது ஒரு ஹியூமராக பண்ணார். பட் நான் அது போய் நேராக பர்சனலாக இல்லை சார்னு சொல்றது பதிலாக என்னோட ஸ்டைல் எப்போதுமே நான் வந்து தவறை வந்து ட்ரெயின் மேலே, இல்லை கேமராமேன் மேலே, இல்லை காற்று மேலே, இல்லை லைட்டு மேலே, இப்படி தான்.